கோடை வெயில் தாக்கத்தை கருத்தில் கொண்டு 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு மாணவர்களைப் போன்று 6ஆம் முதல் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் முன்கூட்டியே கோடை விடுமுறை வழங்க தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பில் தலைவர் ச. அருணன் கோரிக்கை விடுத்துள்ளார். கோடை வெயில் உச்சமடைந்து வாட்டி வதைக்கும் சூழலில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு முன்கூட்டியே தேர்வு அட்டவணையிட்டு ஏப்ரல் 17ஆம் தேதியிலிருந்து கோடை விடுமுறை அறிவித்திருப்பதை தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பில் வரவேற்று நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும், மேலும் 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை மாணவர்களுக்கும் முன்கூட்டியே தேர்வு அட்டவணை வெளியிட்டு வரும் 20ஆம் தேதிக்குள் விடுமுறை அளிக்க வேண்டும். அதாவது பெரும்பாலான உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நடைபெற்று வருகிறது. அந்த மையங்களில் மாணவர்கள் பிற்பகலில் தான் மாணவர்கள் பள்ளிக்கு வரவழைக்கப்படுகிறார்கள். எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு கோடை வெயில் உச்சத்தை தாண்டி வாட்டி வதைக்கிறது. மாணவர்கள் பிற்பகலில் பள்ளிக்கு வருவதாலும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மையங்களில் மாணவர்களை வகுப்பு அறையிலும் அமர வைக்க முடியாத சூழல் உள்ளதாலும் மாணவர்கள் நலம் கருதி 6ஆம் முதல் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் முன்கூட்டியே தேர்வை நடத்தி கோடை விடுமுறை அளிக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பில் கோரிக்கை வைத்துள்ளனர்.